அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன தெரியுமாங்க? செவ்வாய் சனி சேர்க்கை. பொதுவாகவே நம்ம செவ்வாய் சனி சேர்க்கைனாலே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அது திருமணத்தை தாமதப்படுத்தும், பொருளாதாரத்தை வளர விடாது, இந்த மாதிரி நமக்கு நிறைய பயம் இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் சனி ஏன் நம்ம பயப்படுறோம்னா, ரெண்டுமே பாவ கிரகங்கள். செவ்வாய்ங்கிறது முக்கா பாவர், சனிங்கிறது முழு பாவர். இல்லை, இந்த ரெண்டுமே சேர்ந்தா செவ்வாய் வேகத்துக்கு காரகன், சனி வந்து மந்த காரகன். அப்போ இந்த ரெண்டுமே சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஒரு கருத்து வேறுபாடு இருக்க தானே செய்யும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நான் இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, இது எவ்வளோ சங்கடத்தை நமக்கு தருதோ அதே மாதிரி சந்தோஷத்தையும் தரும்னு சொல்கிறேன். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? சரி, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. சரிங்களா? சரி, பார்க்கலாம். இப்போ செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் சனியும் ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தால்னா அது இருக்கக்கூடிய இடத்தையும் பாழ் பண்ணும், அது பார்க்கக்கூடிய இடத்தையும் பாழ் பண்ணும். அப்போ செவ்வாய் சனிக்கு பார்வை என்னது? இந்த ரெண்டுக்கு ஸ்பெஷல் பார்வை உண்டு இல்லையா? செவ்வாய்க்கு வந்து 4 7 8 இந்த பார்வை உண்டு. சனிக்கு வந்து 3 7 10 இப்படி பார்வை இருக்கா? அப்போ இந்த பார்க்கக்கூடிய இடமும் பாழாகும், இருக்கக்கூடிய இடமும் பாழாகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் செவ்வாய் சனி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாம் இடங்கிறது என்னது? குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் இதெல்லாம் குறிக்கும். அப்போ அந்த இது நமக்கு கொஞ்சம் பாழாகத்தான் செய்யும். அப்போ அவர் பார்க்குற இடத்த பாருங்கள், 4ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ சுகஸ்தானத்தையும் கெடுக்கிறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் கெடுக்கிறாரு. அதே மாதிரி 8ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 8ஆம் இடங்கிறது மாங்கல்யஸ்தானம். அப்போ மாங்கல்யஸ்தானம் பாதிக்கப்படும். 9ஆம் இடங்கிறது எனது உயர்கல்வி, உயர்கல்வி பாதிக்குது. 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 11ஆம் இடம்ங்கிறது என்னது? அது உயர்கல்வி தான், திருமணத்துக்குள்ளது. அப்போ திருமணத்தையும் பாதிக்கிறாரு, பணத்தை பாதிக்கிறாரு, உயர்கல்வியை பாதிக்கப்படுது. சரி, அப்போ இப்படி இருந்தால் நமக்கு இந்த மாதிரி இருக்க, சரி எப்படி எது சந்தோஷத்தையும் தரும்னு சொல்கிறாங்களா, அது எப்படி தரும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் எப்போ பாதிக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு செவ்வாய் தசையா சனி தசையா நடக்கும்போது தான் அது நடக்கும். எந்த ஒரு விஷயமே அதோட தசை நடக்கும். இப்போ 7.5 சனி வந்துதுன்னு சொல்லிட்டு அந்த 7.5 வருஷமும் அப்படிதான் நடக்கும் இல்லை, அவங்களுக்கு செவ்வாய் சனி தசை நடந்தாதான் அது கஷ்டத்தை கொடுக்கும். ஓகே, சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நல்லது செய்யும்னு சொன்னால் எப்படி பார்க்கணும்னா, இப்போ சனி ஆட்சி பெற்றோ அல்ல செவ்வாய் ஆட்சி பெற்றோ ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இருந்தாச்சுன்னா அந்த இடம் நம்மளை உயர்த்திடும். அப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ மகரத்தில் செவ்வாய் யாரு? உச்சம் பெற்ற கிரகம். சனி யாரு? ஆட்சி பெற்ற கிரகம். இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து மகரத்தில் இருந்தாச்சுன்னா இந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னா, ஒரு தொழில் நிறுவனம் வச்சு 1000 பேருக்கு வேலை கொடுத்து பெரிய அளவில் டாப்பில் இருப்பார். டாப் 10 பொசிஷனில் இருக்கக்கூடியவர்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இதில் வந்து செவ்வாயும் சனியும் ஏதோ ஒரு கிரகம் கூட வக்ரம் ஆகக்கூடாது. ஓகே, பொதுவாக அந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தாலே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது உணர்ச்சின்னா இவங்க மனசில் நம்ம இடம் பிடிச்சிட்டோன்னு இருக்கட்டும், அவங்க நமக்கு என்னன்னாலும் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு நம்மளுக்கு கிடச்சிட்டுனா நம்மளுக்கு வாழ்க்கையில் மேலே மேலே உயரலாம். ஓகேயா? சரி, இப்போ இதே இது சனி செவ்வாய் இதில் இருக்குது, சனி உச்சம் பெற்றிருக்கார். துலாமில் சனி உச்சம் தானே. அப்போ இப்படி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால் இவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். பேரும் புகழும் கிடைக்க மட்டும் இல்லை, நிறைய சொத்துக்கள் சேர்ப்பாங்க. நிறைய இதே இது இது அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் இங்கே உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க சம்பாதிக்கிற சொத்துக்களெல்லாம் இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கும் அந்த சொத்துக்கள் சேரும். அந்த அளவுக்கு இவங்க பெரிய அளவில் டாப் லெவலில் இருப்பாங்க. புரியுதா? அதே மாதிரி பாருங்க, இங்கே சனி நீசம் அடைகிறார், இல்லை செவ்வாய் ஆட்சி அடைகிறார். இப்படி இருந்தால் இந்த மாதிரி இருந்தாச்சுனாலும் உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் சேரும். அது நிறைய அவங்க வந்து பெரிய அரசு அதிகாரியாக இருப்பாங்க. நிறைய பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களாம் இவங்க அரசு அதிகாரி இருப்பாங்க, ஒரு பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய சொத்துக்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இதில் பாருங்க, விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, இல்லை சனி என்னது? பகை கிரகம். அப்படின்னா செவ்வாய் வீட்டில் சனி இருந்தால் பகை கிரகம். இப்படி இருந்தாச்சுன்னா இவங்க இடம் விட்டு இடம் மாறி நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரிய அளவில் தான் இருப்பாங்க. இவங்களும் நல்ல பெரிய பொசிஷனில் இருப்பாங்க, பெரிய வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இதில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சொந்த பந்தங்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லும்? இவன் ஊரை ஏமாற்றி சம்பாதிச்சிருப்பான், அதனால தான் பெரிய டாப்பில் இருக்கான்னு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இவங்க ஊர் விட்டு ஊர் மாறி நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதே கும்பத்தில் பாருங்க, கும்பத்தில் செவ்வாயும் சனி இருந்தால் இல்லை சனி ஆட்சி பெற்றிருக்காரு. இந்த மாதிரி இருந்தாச்சுன்னா இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களை நம்ம ஒரு தொழில் நிறுவனத்தில் வச்சாச்சுன்னா நம்ம தொழில் நிறுவனத்தை பெரிய அளவில் வளர்த்து கொண்டு வருவாங்க. அவங்க யுக்தியை பயன்படுத்தி மேலும் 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 வளர வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களும் பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. அவங்க வேலையை விட்டு போனாலும் அந்த பேர் நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரி உள்ள இருப்பாங்க. அப்போ செவ்வாய் ஆட்சி பெற்றாலும் சனி ஆட்சி பெற்றாலும் இந்த மாதிரி இடத்துல இருந்தால் நம்ம பயப்பட வேண்டாம். அது நமக்கு நன்மையை தான் செய்யும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம மேலே உயரக்குள்ள வாய்ப்பு இருக்குது. புரியுதா? சரி, நாளைக்கு வேற ஒரு பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.